இதுதான் பூவா இருக்கு. ஏன் பாருங்க எந்த பெருசுண்டு வவ்வால் மாதிரி கிடக்கு.
கறிக்கு சூப்பர் இருக்கு. என்ன
எத்தனை கிலோ வரும்?
இது இப்படியே வரும் ஒரு 18 கிலோமீட்டர்.
18 கிலோவா? கடிச்சு போடுமா? 9.5 கிலோ. சூட மீன் அதெல்லாம் வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் மாதகல். இந்த மார்க்கெட் வந்து சரியான ஃபேமஸ். மாதகல் முரல் மீனுக்கு என்னாலும் ஃபேமஸ். லூர்து மாதா சர்ச்சுக்கு பக்கத்தில் உள்ள கடற்கரை. இங்கே வந்து பிரம்மாண்டமாக நிறைய படகுகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்குது. இங்கே வந்து இப்போ காலமே 7 மணி மீன்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். மீன் பிடிபட்டு கொண்டிருக்குது. இந்த எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கிறோம். இப்படி இந்த விலையிலன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது எங்கே என்ன அப்படியே பண்டத்தரிப்பு சந்தையால் வந்தால் இந்த சந்தையை நீங்கள் பார்க்கலாம். இதில் இருந்து கொண்டு இஞ்சாலி பக்கம் போனால் பருத்துறா, இஞ்சாலி பக்கம் போனால் yaalpanam, இஞ்சாலி பக்கம் போனால் பொன்னாலைக்கு போய் yaalpanam போவோம். இதுதான் சந்தை. மீனை கழுவினோம். என்னத்துக்காண்டி கழுவுற இதுக்கு?
இல்ல போட்டு தள்ளி கொண்டு
பாருங்க, இப்படி தான் கொண்டு வந்து. இது பெரிய மீன் என்ன ஐயா பேர்?
தோலி
சோழியோ? சோழி மீனா?
தோலி தோலி தோலியில தோலி
தோழி தோழி திருக்கையெல்லாம் இதெல்லாம் வந்துருக்கு. இதுவும் இது ரெண்டும் தானே வந்தது மீன்.
தண்ணியை ஓட்டி படி
இதெல்லாம் ஏலத்துக்கு போகிற ஐயா? ஏலம் தான்.
அன்றைக்கு நேரம் கிடக்குது.
இங்கே பாருங்க, இப்போ வந்து காலமே 7 மணி ஆகுது. மாதகல் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து போட்டுகள் வந்து மீனை பிடித்து போட்டு வந்து கொண்டு இருக்குது. இப்படியே போய் பார்க்க போகிறோம். மீன்பிடி படகு வேகமாக கரையை நோக்கி வந்து கொண்டு இருக்கு. கிட்ட போய் அங்கால போகுது. இங்கே பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டை உள்ளுக்கு எடுக்கினோம். இப்போ மீன்கள் வந்திருக்கு. இங்கே இன்னொரு போட் பாருங்க, சீறி பாஞ்சு கொண்டு வருது. அதே மாதிரி அங்காலே ஒரு போட் வருது. மாதகல் கடற்கரை. இங்கே தான் ஹெவி நடக்கிறது, அந்த கப்பல் திருவிழா நடக்கிறது,
கப்பலில் படகு திருவிழா.
படகு திருவிழா. என்ன இதான் அந்த சந்தை கட்டுற தொகுதி.
படகு திருவிழா இல்லை.
பாருங்க, அருமையான காட்சி. மாடு வந்து குளிப்பாட்ட போயிடும்.
தாரன் நான் நீங்க ஏன் யோசிக்கிறீங்க?
இங்கே மீமிக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். சரி, இது என்ன மீன் பேர்? இந்த பெரிய மீன் தோழியா?
தோழி.
இந்த கடற்கரையில் மட்டுமா தோழி வாரது? ஏன்னா அங்கேயும் கிடக்கு பெரிய தோழிகள்.
தோழி என்ன சொல்றேன்னா
தோழி என்ன சில இதை விட பெருசுண்டா பூச்சலண்டுவாங்க.
பூச்செல்லாம்
அந்த பிளர் மீன் அத மாதிரி இல்லை இருக்கு.
அது விலை மீன் அங்கால
இதான் பிளர் மீன் என்ன?
கொஞ்சம் பெரிய கடற்கரை தான், நிறைய போர்டுகள் வருது தானே. இங்கே வந்து கொண்டே இருக்கு பார்க்க பார்க்க.
இந்த போட்ல தானே இந்த
இங்கே பாருங்க, பலூன் மீன் செத்து கிடக்குது. இந்த பலூன் மீன் எல்லாம் சில பேர் கருவாடு செய்கிறது. இங்கே பாருங்க, அடுத்த போட் வந்து ஏற்றினோம். கீழே வந்து பனங்குத்தி போட்டு அப்படியே ஏற்றினோம். மீன் எடுத்துட்டு அப்படியே பாருங்க இதில் வச்சு கொண்டு போகிறார் சந்தைக்கு. இப்போ 7:30க்கு சந்தை, இப்போ 7 மணி தானே, கொஞ்சம் நேரம் கிடக்கு பார்ப்போம். வெள்ளம் பிடிச்சாங்க. அப்போ உங்களுக்கு ஜாக்பாட் தானே. அப்போ கத்தி கத்தி இழுத்து கொண்டு இருக்கணும். ஐயோ, மீன் தூக்கினது போலையா?
மீன் தூக்குதோ?
உங்கள் காலில் கிடக்கு பாருங்க. இல்லை இல்லை, காலில் ஏதோ கீழே குனிஞ்சு தூக்கின.
காலைல மீன் இருக்கு.
என்ன பிடிச்சிட்டு தானே. மீனை வந்து ஒதுக்கி கொண்டிருக்கிறார் ஐயா. இப்படியே விலையெல்லாம் சிக்கிப்படுற மீனை. இந்த மீன் அதலன்னு சொல்கிறதா? இது அந்த கோவாவில் நாங்கள் இதில் சாப்பிட்டாங்க. இதே மாதிரி சின்ன மீன்கள் இருந்தது, ஒரு தப்பட்ட மீன். சவாரி மாடுகள் குளிச்சு கொண்டிருக்கணும். பாருங்க என்ன வேகத்தில் வருது. சரி, வேற போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அங்கால மோட்டரில் வந்துட்டு அப்புறம் இங்கால அந்த ஆழம் குறைஞ்ச பகுதி போல கிடக்கு, வெளிச்சு தான் பாரு. சரி, சந்தைக்குள்ளே வரப்போகிறோம். 10 மணி நேரம் சாமான் விற்று கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, பெரிய மீன்கள் வச்சிருக்கு. தோழி என்ற மீன் இதுன்ற பேர் திருக்கையில அமைக்கப்பட்டிருக்கு. அதுமாதிரி ஒவ்வொரு ஆட்கள் வந்து தங்கண்ட இதெல்லாம் போட்டிருக்கணும். ஒரு சங்கு 500 ரூபாவா.
இது அப்புறம் எடுப்பினமா இந்த உதிக்கிற இருக்கிற அந்த இறைச்சி எடுத்தா அப்புறம் எடுக்க மாட்டோமா?
இங்கே பார்த்தோம்னா சிங்கர் ஆள் வச்சிருக்கிற. சிங்கர் ஆள் எவ்வளோ என்ன இது?
எந்த ஓட்டையும் மூடி இருக்க வாடி பார்த்தா எடுத்தவன்.
இது எவ்வளோ சிங்கரா?
சைஸு தக்கன 5000 10,000.
அப்படி போமே 5000 10,000 போமா?
அட இல்ல சரிக்கடா.
நண்டு வந்து கிலோ கணக்கில் விற்கணும். 600 கிராம் ரெண்டு நண்டு. திருக்கிய போகுது. இதெல்லாம் மேலத்துக்கு போக போகுது.
ஏலம் போயிட்டு
போயிட்டுதே. எவ்வளோ எவ்வளோ
தெரியல, அவரை தான் கேட்கணும்.
எவ்வளோ ஐயா போனது? எவ்வளோ?
இது இருக்கு எனக்கு எல்லாம்
எவ்வளோ போனது?
இது 5000.
இவ்வளோ ஐயா இருந்தானோ?
இவ்வளவு 5000 தானே மலிவு தானே.
ஓ இல்லை, எங்கள் இடத்துல இது ஒரு மீனில அங்கே வரும் 1000 ரூபா அப்படி.
இதுக்கு என்னென்ன மாதிரி ஐயா மீன்கள் இருக்கு?
ஆ
கலவை, மலரம்,
மசாலா மண்டே இந்த மீன் காட்டுங்க. மசாலம்
புலமீன்.
இவ்வளோ மீனா?
இதான் கலவா என்ன?
இது கலவை,
இது என்ன இந்த கலர் மீன்?
இது நகை.
நகலையா? அது தோழியோ மீன்? அந்த மீன் அது இன்றைக்கு தான் பார்க்குறோம் முதல்ல.
தோல் மரம்.
ஏன்னா இப்போ வந்து சீசன் இல்லையா, அதால் அதாவது காற்றும் இல்லையா, அதால் வந்து மீன்கள் பிடிபடுறது குறைவாக இருக்குன்னு சொல்லினா. சரி, இப்போ ஏலம் கூறி கொண்டிருக்கீங்கன்னா உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. 2000 ரூபா போகுது. 2100 ரூபா போகுது. யாக்கள் போய் கடற்கரை இலக்கும் போய் நேரடியாக மீன்களை வேண்டி கொண்டிருக்கிறேன். பெரிய கடற்கரை தான். அங்கே மீனாக்கள் வந்து கொண்டிருக்கிறேன். இன்னுமே 2300 ரூபாய்க்கு போகுது.
இது ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து வியாபாரம் செய்யறது. இதுல பார்த்தா தெரியும் நிறைய மீன்கள் இருக்கு. இதெல்லாம் ஐஸ் மீன் அம்மா,
உயர் உயர் இங்கே
உயர் மீனே
உயிர் மீனா?
இங்கே உயர் மீன் தானே.
இங்க இதுல இருக்கு.
இந்த
இந்த துடிச்சு கொண்டிருக்கேன்.
ஓ இது
எல்லாம் துடிக்கு. இது எடுங்க.
இந்த கலவா துடிச்சு கொண்டிருக்கேன்.
ம் எடுங்க.
இது என்ன மீன்? கயல் மணல் அது.
கேமே
அதே மாதிரி அந்த அந்த மீன், அந்த ஹெலி மீன் சின்னல சொல்கிறேன் நாங்கள்.
எல்லாமே உயிர் மீன் தான்.
எல்லாம் துடிக்கும். இங்கே எது?
எல்லாமே உயிர் மீன் தான். என்ன
அப்படி மாதல் கடற்கரையில் உயிர் மீன்கள்லாம்
14. இதெல்லாம் முரலா?
ஓ, இது மிட இந்த இது
இது மாதகல்லாம் கடற்கரை முரலுக்கு ஃபேமஸ் என்ன? இப்ப சீசன் இல்லை, வைகாசி மாதிரியா முரல் வர்றது?
மாசி
மாசி.
மாசி முரல்.
மாசி முரல்னு சொல்றது என்ன?
இந்தியாவில் பார்த்தா மீனை வந்து வெட்டி கொண்டிருக்கணும்.
இது என்னம்மா மீன் ஒரு வித்தியாசமா இருக்கு.
மீன் வந்து வெட்டி கொண்டிருக்கணும். என்னென்னா நாங்கள் வந்து இந்த சந்தைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து இப்போ மீன் படுறதெல்லாம் குறைவாகும். அப்போ வந்து இப்போ நாங்கள் அடுத்த சந்தை இதுக்கு பக்கத்தில் இருக்குது, அங்கே போக போகிறோம்.
நண்டு கீழே இருக்கு பாருங்க. இருக்கு அந்த மீனை பார்த்தாலே.
இந்த மீன் வந்து வாவலாம் கிலோ 6000. முள் இல்லாத மீன்.
முள்ளே இருக்காது இந்த மீனுக்கு. இந்த மீனுக்கு முள்ளே இருக்காது.
அப்போ இனி எத்தனை மணிக்கு நீங்கள் நிப்பாட்டுவீங்க தொழில? நிப்பாட்டிட்டு போவீங்க.
வேற ஒன்றும் பார்த்துக்கலாம். 8 மணிக்கு அங்கே போகணும் குசோந்திர.
2 பேர் வரணும். ஆ இப்போ ஆகிட்டு 8 மணி.
இது ஒரு ஆள் கொண்டு வந்து.
சரி சரி சரி, ஓகே.
நீங்க
கடல் கடல் விராலாம சுறா மாதிரி கிடக்கு பார்க்க கொஞ்சம். இங்கே வேறு நாங்கள் வேற லேட் ஆகிட்டு இங்கே சரியான க்ரௌட்டாக இருக்குது பாருங்க. பெரிய ஒரு திருக்க கொண்டு போகிறார்.
புளியந்திருக்கியா பாருங்க எப்படி இருக்குன்னு.
பெரிய பெரிய மீன்கள் சுறா எல்லாம் போகுது.
12 கிராம் போட்டால் 3.5 கிலோ.
இங்க கலவாயல் இருக்கு நிறைய.
சுறா போகுது. உயிர் என்ன?
இது என்ன சுறாவையா?
உயிர் என்ன?
இங்க உயிரோட இருக்கு சுறா. கடிக்குமா?
உண்மையாவே கடிக்குமாவே? கையை கொண்டு எடுக்கிற வீடியோ.
கை பிடிச்சு போங்க. உண்மைதான். அது பிடிக்க இதெல்லாம் பிடிக்கணும். இதான பிடிக்கும். இந்த பக்கம் பிடிக்குங்களோ?
சரி சரி, கடிச்சு போடுமா?
சரி,
உள்ள போய் எடுப்போம்.
ஆசை கொண்டு போனேன்.
இப்போ வந்து மீன் சந்தைக்குள்ள வர்றோம். இங்க வேற ஏலத்துல போகுது. பெரிய சந்தை தான். வேற
50 ரூபா.
இவ்வளவு 1000 ரூபா தான் போகுது.
இல்ல அப்படி இல்ல, 500 ரூபாய்க்குள்ள பொடி.
இங்க பாருங்க, மீனை வந்து பிடிச்சோன்னே அப்படி நிறுத்து போட்டு தான் கணக்கு பார்க்கணும். எவ்வளோ நிற்குது?
9.5யா?
9.5 கிலோ.
எப்படி ஆள் பார்க்குது? 9.5யா? என்ன
இல்லை இல்லை, நீங்கள் சொன்ன இப்போ இதுக்கு கழிச்சிருப்பீங்க.
இல்ல கழிக்கல, ஒன்று ஒன்று கழிக்க போறோம். 8.5யா?
பாவம். இது சரியான பெரிய சந்தை தான் உண்மையா.
பெரிய சந்தை. என்ன பெரிய மீன்
நாங்கள் இந்த மோட்டர் சைக்கிள் பிரச்சனை அதில் அதை மிஸ் பண்ணிட்டோம்.
ஒன்றும்.
சீலா மீன் 1 கிலோ 1000. எந்த பெரிய சீலா, பெரிய சீலா 1000 ரூபா. இந்த பெரிய சீலா பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோண்ணா?
6 கிலோ.
6 கிலோ 6000 ரூபா போகுது. சீலா மீனை பாருங்க. எப்படி எடுத்து பாருங்க.
தட்டுக்கு 400 ரூபாய் 2 கிலோ.
சூட மீன் என்ன பெருசா
கருவாடா? கருவாடு போடுறதா?
இல்லை, ஏற்றுமதி மீன். சூட மீன் வேற விலையாம இந்த மஞ்சள் வால் செல்லக்கிளி மீனா பேருக்கு பேரு செல்லக்கிளி. முதல்ல என்ன சொன்ன வேற மீன்?
அன்னக்கிளியன்னு சொல்றது, அன்னக்கிளியன்னு சொல்றது, செல்லக்கிளியன்னு
அன்னக்கிளியோ? அன்னக்கிளி செல்லக்கிளி மீன்கள் வருது. சூடேன்னு இனம் தானே?
இல்லையா?
வேற மீன்
வேற.
இல்லை இல்லை, அது அவன்கிட்ட பேர் சொல்ல சரியில்லையே.
இங்க பாருங்க, இப்போ எடுத்துக்கொண்டே இருக்கிற மீன்களை.
தூண்டில் வந்து ஒதுக்கி கொண்டிருக்கீங்க.
தூண்டில் மீனா?
அங்கே ஒரு போட் வந்திருக்கு, போய் பார்ப்போம். இப்போ அந்த இவையிட்ட விடியப்புறம் வந்தால் மீன் எடுக்கலாம். இவைய கூட்டி கொண்டு போய் நான் பார்ப்போம், போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மாதல் கடற்கரை.
இதுல ஐயா ஒரு ஆள் அந்த தூண்டிலோட வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன?
அங்கே அங்கே அவர் ஆ, என் பேர் ஸ்ரீ.
உங்களோட பேர் என்ன? சரி ஐயா,
ஆ
மீன் பிடிச்சிட்டு வந்துட்டீங்களோ?
ஓ, மீன் பிடிச்சோன்னு வந்துட்டு
என்னென்ன மீன் பிடிபட்டு இருக்கு இன்றைக்கு?
கலவாய், சுறா, திருக்கை
அங்கே காலையில் போய் பெட்டிக்க
எல்லாம் இருக்கு இதுக்கு வித்தாச்சு.
எல்லாம். இல்லை இல்லை, கொடுத்தாச்சு.
கொடுத்தா ஜட.
நாங்கள் பெரும் போட் பார்த்துருக்குறோம்.
இல்லை, பிடிக்க
இதுதான் அந்த பெரிய பெட்டி ஒன்று. என்னென்னா இதுக்குள்ள தூண்டில்கள் இருக்குது.
சரி, அடியில மாமா, அடியில.
வேற நீட்டாக அடுக்கி வச்சிருக்கீங்கன்னா இறக்கி கொண்டு வரையணும். ஒவ்வொரு நாளும் பிடிக்க போய் வாரதான். உள்ளே போய் பார்ப்போம் என்னென்னு. மொத்த நூலுன்னு சங்கு
பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் பிடிபடும் இல்லை.
சுற்றி வேற வடிவு அடுக்கி வச்சிருக்கீங்க. இதுல என்னென்ன பிடிபடும் இந்த இதுல திருக்க?
எல்லாம் மீன் திருக்க இருக்கு எல்லாம் சுறா கிரா.
ஆ, இது எவ்வளோ என்ன கிலோ? இது ஏலம் போட்டுது, இது ஏலம் போட்டுது இவ்வளோ.
அரை கிலோங்க.
நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து மாதல் கடற்கரையில் ரெண்டு இடத்த மீன் பிடிக்கிறத காட்டியிருந்த நாங்கள் சந்தையும். ஆனால் இங்கே வந்து ஐயா இந்த இடம் என்ன இடம்?
குசுமந்தரை.
சீமந்துறையோ இதுவா? குருமன்துறை. அப்போ இந்த இடம் குருமன்துறை.
குருமன் துறை.
அப்போ இந்த இடத்துல மழை பெய்ய போகுது. இப்போ இந்த கன காலத்துக்கு பிறகு இந்த வெக்கைக்கு யாழ்ப்பாணத்துல மழை பெய்ய போகுது.
அது அதே மக்களை காணொலியில வந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் மழை பெய்யறத.
மோட்டர் சைக்கிளை வந்தது பெரிய ஒரு பிள்ளை இன்றைக்கு. இந்த மோட்டர் சைக்கிளை வந்தது பெரிய பிள்ளை.
இன்றைக்கு லேட்டாக ஆயின காரணம் இந்த மோட்டார் பைக் கன காலத்துக்கு பிறகு திருப்பி விளையாட்டுக்காரருக்கு தொடங்கிட்டு
நம்பர்
அதால ஏதோ ஒரு மண்டத்துல மீன் என்ன மீன் விட்டுட்டோம், எடுக்காம வீடியோ.
BCQ 6556.
மோட்டார் சைக்கிள் பெட்ரோல் அடைக்குது.
செம்மன் தலை என்ற ஒரு மீன் எடுக்காம விட்டுட்டோம்.
சரி, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் ஆதரவு தாங்கள் Sutharsan Vlog சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
வீடியோக்கு போவோம்.
செம்மந்தரை என்ற மீன் சூசன்.